வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் உத்திரபதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கணேச முத்திரை. இந்த கணேச முத்திரையை செய்யும்போது நமக்கு உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா சரிப்படும். நம்ம வந்து ஒரு செயலை வந்து செய்யும்போது ஏற்படக்கூடிய ஒரு தயக்கம், அப்படி இல்லாட்டி வந்து ஒரு கரேஜ்னஸ் இல்லாத தன்மை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலும், அப்படி இல்லாட்டி அது மட்டும் இல்லாமல் உளவியல் சார்ந்த பிரச்சனைகளான ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த கணேச முத்திரை வந்து பெரிய ரோல் வந்து பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம பார்க்கும்போது சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்லேருந்து சாதாரண கழுத்து வலி வரைக்கும், இல்லை தோல் தோல் பட்டையில் இருக்க ஏற்படக்கூடிய வலிகளாக இருந்தாலும், இல்லை வந்து முழங்கை பகுதிகளில் வந்து ஏற்படக்கூடிய வலிகளாக இருந்தாலுமே கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தசை இறுக்கம், அதாவது ப்ரொடக்டிவ் ஸ்பாசம்னு சொல்லக்கூடிய தசை இறுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா சரி செஞ்சு நமக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தசைகளுக்கு வந்து போதுமான பயிற்சி வந்து கொடுத்து ஸ்ட்ரென்த்னிங் வந்து பண்ணக்கூடியதாகவும் இருக்குது. நமக்கு மற்ற தசைகள் வந்து இருக்குது, புப்புசம் சொல்லக்கூடிய நுரையீரல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதய பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய தசைகளுக்கு நல்ல வலுவூட்டி நமக்கு வந்து பிராங்கைட்டிஸ், அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் இல்லை வந்து ஒரு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணுறதுக்கோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது பிபி இல்லை வந்து கொலஸ்ட்ரால் அளவு வந்து ஜாஸ்தியாக இருந்தாலும் அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை வந்து ஒரு ப்ரொடக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த முத்திரையாக வந்து பார்த்திங்கன்னா கணேச முத்திரை வந்து இருக்குது. ஓகே, இந்த கணேச முத்திரையை வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எரெக்ட் பொசிஷனில் வந்து உட்காந்துக்கணும். ஒரு நம்மளுடைய ஸ்பைன் முதுகு தண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு டிகிரி வந்து மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு உட்காந்துக்கணும். அப்புறம் நம்மளுடைய இடதுகை இடதுகை வந்து பார்த்திங்கன்னா அவுட்வேர்டாக வந்து இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இடதுகை அவுட்வேர்டாக வச்சு கொக்கி மாதிரி வச்சுக்கணும். வலதுகையும் வந்து இன்வேர்டாக பார்க்குற மாதிரி இந்த பாம் வந்து நம்மளுடைய நெஞ்சு பகுதியில் இருக்கிற மாதிரி வச்சு, அப்புறம் நம்மளுடைய ஷோல்டர் வந்து அதோடைய லெவலில் வந்து சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, இந்த கட்டை விரல் இந்த கட்டை விரல் வந்து இது வந்து சுண்டு சுண் சுண்டு விரலுடைய நடுப்பகுதி மடங்கி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடுப்பகுதியில் வந்து வைக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஆனால் போஷ போஷரில் வந்து மெயின்டைன் பண்ணணும். யோகா அப்படின்னாவே வந்து போஷர் மெயின்டைன் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து யோகா நிலையில் நம்ம வந்து போஷர் வந்து மெயின்டைன் வந்து பண்ணலாம். யோகா நிலையில் உட்கார்றவங்க பத்மாசனம் அந்த மாதிரி இதில் பத்மாசனம், சுகாசனம் இதில் உட்காந்து மெயின்டைன் பண்ணலாம். இல்லை நமக்கு வந்து ஒரு வயசானவங்க நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா இதே மாதிரி சேரில் உட்காந்து நம்ம செய்ய செய்வதற்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசனம், நல்ல ஒரு முத்திரை தான் வந்து பார்த்திங்கன்னா கணேச முத்திரை. ஸோ இதில் மாதிரி நம்ம இந்த மாதிரி கைகளை வந்து மடக்கி நம்ம நெஞ்சுக்கு நேராக வந்து வச்சுக்கிட்டு, நம்ம வந்து நம்ம மார்புக்கு நேராக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டுற மாதிரி இப்படி மடக்கி நம்ம சுண்டு விரலுக்கு வந்து கிட்ட வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நாம் வந்து இப்போ யோகம் இல்லை முத்திரைகள் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாசம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த வகையில் நம்ம மூச்சை வந்து உள்ளிழுக்கும்போது கை வந்து முத்திரையிலேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து வெளிவிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு இழுவை, இழுவை ஏதோ ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து செய்யணும். இந்த மாதிரி ஆறு தடவை செய்யணும். இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்க. நான் நான் தொண்ணூறு டிகிரியில் வந்து உட்காந்துருக்கேன். என்னுடைய ஷோல்டர் வந்து ஈக்குவலாக வந்துருக்கு. அதுக்கடுத்தது என்னுடைய கைகளில் வந்து லெஃப்ட் பாம் வந்து அவுட்வேர்டு, அதாவது வெளிப்பக்கம் நோக்கியும், ரைட் பாம் வந்து நம்மளுடைய செஸ்ட் ரீஜனை வந்து நோக்கி வந்திருக்கு. அதுக்கடுத்தது இப்போ நான் மூச்சை வந்து உள்ளே இழுக்கிறேன் பொறுமையாக, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உள்ள இழுத்துக்கிறேன். அந்த டைம் வந்து கை வந்து தளர்வாக வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை வெளியே விடுறேன். இது எக்ஸ் எக்ஸ்பிரஷன் எக்ஸ்ஹெல்ஷன் சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்ஹெல்ஷன் பண்ணும்போது நல்லா வந்து நாங்கள் இழுக்கிறோம். இழுக்கும்போது வந்து இழுத்து நம்ம வந்து அப்புறம் மறுபடியும் இன்ஹேல் பண்ணும்போது வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆறு தடவை செய்யணும். ஒரு போர்ஷனில் வந்து ஆறு டைம். அதுக்கடுத்தது அப்படியே ஆப்போசிட் சைடு வச்சு நம்ம வந்து இதே மாதிரி வந்து ரிப்பீட்டடாக வந்து ஆறு டைம் வந்து செய்யணும். இனிஷியலாக பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இப்போ நான் வந்து முத்திரை செஞ்சதில்லை, யோகா செஞ்சதில்லை, பட் நான் இப்போ செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஆறு தடவை நான் சொன்ன மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய ரைட் ஹேண்ட் வந்து அவுட்வேர்டாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரைட் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வர்டாக வந்து வச்சு, அதாவது உள்பக்கம் நோக்கி ஒரு ஆறு தடவையும், அப்புறம் வந்து ரைட் ஹேண்ட் வந்து வெளிப்பக்கம் நோக்கி ஒரு ஆறு தடவையும் இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அந்த ஆறு தடவை அப்படிங்கிறது வந்து ஒரு செட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அதோடைய கவுண்ட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு மூணு தடவை கூட நம்ம இந்த மாதிரி ஆறு ஆறு தடவை வந்து இந்த கணேச முத்திரையை வந்து செய்யலாம். ஸோ இது இதன் மூலயமா வந்து நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன அழுத்தம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு கரேஜ்னஸ் வந்து இல்லை, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா அதை தாண்டி வருவதற்கு இந்த முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கழுத்து வலி, முதுகு வலி, க்ரானிக் ப்ராங்கைட்டிஸ் வந்து இருக்கிறவங்களுக்கு வைட்டல் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். முன்னாடியே சொன்ன மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொடக்டிவ் ஸ்பாசம் சொல்லக்கூடிய தசை இறுக்கம் வந்து பார்த்திங்கன்னா தளர்வடைஞ்சு நமக்கு வந்து அந்த தசைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆகும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு கார்டியா ப்ரொடக்டிவாக வந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த டிஸ்லிபிடீமியா சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் low derivative low derivative lipids வந்து இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறது இல்லைங்களா, லோ டெரிவேட்டிவ் லிபிட்ஸ் வந்து இருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்டியக் அரெஸ்ட் ப்ரிவென்டடாக, சரிங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருதய நோய் வராமல் தடுக்கிறதுக்காகவும் இதய தசைகள் வந்து பார்த்தீங்கன்னா வலுவடைகிறதுக்கும் இந்த முத்திரைகள் வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரக்கூட செஞ்சுட்டு வரலாம். அப்படி செஞ்சுட்டு வரும்போது இது ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஓகே, இன்னும் இதே மாதிரி நம்ம நம்ம காணொலியில் வந்து நிறையா வீடியோக்கள் வந்து முத்திரை ரிலேட்டடாகவும் அதை எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்ற இது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், பயன்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இனி இனி ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான தகவல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.